இத்தனை நாளாக விதவிதமான சத்தான உணவுகளை சாப்பிட்டு வளர்த்த இந்த உடம்பு தினமும் காலையில் சாயங்காலம்னு ரெண்டு வேளையும் வாசனை சோப்பு போட்டு குளித்து விதவிதமான உடைகளை உடுத்தி அதுக்கு மேலே வாசனை திரவியெல்லாம் போட்டு இப்படி பார்த்து பார்த்து பராமரித்த அந்த உடம்புலேருந்து உயிர் மட்டும் போயிடுச்சுன்னா நம்ம சுற்றி இருக்கவங்க அதை எரிக்கவோ புதைக்கவோ செஞ்சிருவாங்க. அப்போ அந்த உடம்பை யார் யார் உரிமை கொண்டாடுறாங்க தெரியுமா? நெருப்பு என்னோடதுன்னு சொல்லுது, புதைச்சா மண் என்னோடதுங்கிறது, அதில் இருக்க புழுவெல்லாம் இவன் எனக்கு நல்ல உணவுன்னு சொல்லுது. ஒருவேளை காட்டில் தனியாக போயிட்டா அங்கே இருக்க கழுகு, நரி, நாய் இதெல்லாம் இவன் எனக்கு இன்னைக்கு உணவுன்னு சொல்லுதான். இந்த உடம்பின் பயனே இறைவனுக்கு தொண்டு செஞ்சு அவனை வழிபட்டு இந்த பிறவி நோயை முடிக்கத்தாங்கிற உண்மை தெரியாமல் இத்தனை நாளாக இதை என்னோடதுன்னு நினச்சி பராமரிக்கிறதுலையே என் வாழ்க்கையே செலவிட்டு நான் ஏமாந்து போயிட்டேன். எரி எனக்கென்னும் புழுவோ எனக்கென்னும் இந்த மண்ணும் சரி எனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரி எனக்கென்னும் புல் நாய் எனக்கென்னும் இந்த நாரும் உடலை பிரியமுடன் வளர்த்தேன், இதனால் என்ன பேரு எனக்கே. பட்டினத்தாருடைய திரு ஏகம்ப மாலை.